Radhe Krishna. இவள் கண்ணன் மீரா கோபிகா கீதம் மற்றும் கிருஷ்ணாத்மிகா புத்தகத்தை ஆர்டர் செய்ய 9791761360 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த புதிய நம்பர்ல இனி உங்களுடைய புத்தக ஆர்டரை பதிவு செய்யுங்க. வாட்ஸ்அப் மூலமா மட்டுமே பதிவு செய்யுங்க அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். மாஷானா மார்க சீர்ஷோகம்னு கண்ணன் பகவத்கீதையில அன்னைக்கே சொல்லி சென்றிருக்கின்றார். நாளை தான் மார்கழி மாதம் ஆரம்பிக்க இருக்கின்றது. டிசம்பர் 16ஆம் தேதி துவங்கி ஜனவரி 13ஆம் தேதி வரை 29 நாட்கள் மார்கழி மாதமாக இருக்கின்றது. இந்த மார்கழி மாதத்தின் 29 நாட்களும் கண்ணனை வழிபடுவதற்காக நமக்கு கிடைத்த நாட்களாகும். மார்கழி என்றாலே நம்முடைய கிருஷ்ணா ஃபேமிலியில இருக்க எல்லாருக்குமே தெரியும், ஆண்டாள் கடைபிடித்த பாவை நோன்பு தான் ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு. சங்க காலத்துல பொம்மை போன்ற பொருளை பாவைன்னு சொல்லி வழிபட்டாங்க. அந்த பாவை போன்ற உருவத்தை அமைத்து நோன்பு நோற்ற காரணத்தாலதான் அன்றைக்கு அதை பாவை நோன்பு அப்படின்னு சொன்னாங்க. பாவை என்றால் பெண் என்றும் அர்த்தம். கன்னி பெண்கள் நல்ல கணவனை வேண்டி தேவியை வழிபடுவதை பாவை நோன்பாகவும் சொன்னார்கள். இதைத்தான் ஆண்டாளும் கோபியர்களும் அன்றே செய்தார்கள். கிருஷ்ண பகவானை அடைவதற்காக ஒவ்வொரு பக்தர்களும் நாம சங்கீர்த்தனம், பஜனை, தியானம், தவம் என்று பல விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க. கண்ணனை உயிருக்கு உயிரா நேசிச்சது யாருன்னு கேட்டா பிருந்தாவன கோபியர்கள் தான் முதல்ல நினைவுக்கு வருவாங்க. அப்படித்தானே? அப்போ இந்த கோபியர்கள் அன்று கண்ணனை அடைவதற்காக என்ன பண்ணாங்க, என்ன பண்ணிருப்பாங்கன்னு உங்களால கெஸ் பண்ண முடியுது தானே? ஆமா, அதுதான் மார்கழி மாதம் கோபியர்கள் கடைபிடித்த பாவை நோன்பு. மார்கழி மாசம் வரப்போகுதுன்னாலே கிருஷ்ண பக்தர்கள் எல்லாருமே உஷாராயிருவாங்க. கண்ணனை முழுக்க முழுக்க சேவிக்கிறதுக்காக கிடைத்த மாதம் தான் மார்கழி மாதம். இந்த வாய்ப்பை எந்த ஒரு கிருஷ்ண பக்தர்களும் விட்டுத்தரவே கூடாது. ஆமாங்க, இந்த மார்கழி மாதத்துல நாம என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிப்பட்ட பல விஷயங்களையும் தான் இந்த வீடியோ பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கு கண்ணனை பற்றி படிக்க என்ன வழின்னு என்கிட்ட கேக்குறீங்க பல பேரு. இன்னும் பெரியவங்க கிட்ட எல்லாம் நாம கண்ணனை அடைவதற்கான வழி என்னன்னு கேக்குறோம். துவாபர யுகத்திலும் இப்படித்தான் கண்ணனை அடைய வழி என்னவோன்னு சிந்திக்கும் போது கோபியர்களுக்கு கிடைத்த விடையே காத்தியாயனி விரதம் என்ற பாவை நோன்பு. காத்தியாயனினா யாரு, காத்தியாயனி விரதம் என்றால் என்ன, அதையும் முதல்ல தெரிஞ்சுப்போம். காத்தியாயனி அப்படிங்கிறது பார்வதி தேவியோட இன்னொரு நாமம். இந்த பார்வதி தேவியை வழிபட்டுதான் கோபியர்கள் கண்ணனை அடைஞ்சாங்க. யமுனை மணலில் காத்தியாயனி தேவியின் உருவத்தை கோபியர்கள் அனைவரும் ஒன்னா சேர்ந்து செஞ்சாங்க. அதைதான் பாவை என்றும் சொல்வார்கள். மார்கழி மாத ஒவ்வொரு நாளும் விடியற் காலையில் கோபியர்கள் அனைவரும் உறக்கம் எழும்புவார்கள். ஒருவரை ஒருவர் கை கோர்த்து கொண்டு யமுனையில் வந்து நீராடுவார்கள். நீராடி முடித்த பிறகு காத்தியாயனி தேவிக்கு தீப தூபம் காட்டி சேவித்தார்கள். இப்படி மார்கழி 30 நாளும் பாவை விரதத்தை கோபியர்கள் கடைபிடித்தார்கள். கண்ணனை அடையவே இந்த விரதத்தை கோபியர்கள் கடைபிடித்தார்கள் என்று கண்ணனுக்கும் தெரியும்.
கோபியர்களின் ஆசையை நிறைவேற்ற பாவை நோன்பு முடித்த நாளில் கண்ணன் அவர்களுக்கு அருள்பாலித்தான். நீங்கள் அனைவரும் என்னை கணவனாக அடைய வேண்டும் என்று விரும்பினீர்கள். அது சரத் பூர்ணிமா நாளில் நிறைவேறும் என்று கண்ணன் வாக்களித்தான். கொடுத்த வாக்கின்படியே சரத் பௌர்ணமியில் ராசலீலை ஆடி கழித்து ஒவ்வொரு கோபியர்களின் வேண்டுதலையும் கண்ணன் நிறைவேற்றினான். இந்த வரலாற்றை தான் பெரியவர்கள் மூலம் ஆண்டாளான நம் கோதை நாச்சியார் கேட்டறிந்தார். கண்ணனுக்காக திருப்பாவை பாடி மார்கழியில் நோன்பு நோற்றாள். இறுதியில் அரங்கனையே கோதை நாச்சியார் மணவாளனாக பெற்றார். ஆண்டாள் பாவை விரதத்தை கடைபிடித்ததும் இதே மார்கழி மாதம்தான். எப்படி பாவை நோன்பு கடைபிடிக்க வேண்டும் என்ற விஷயத்தை நமக்கு திருப்பாவை மூலமாக ஆண்டாள் சொல்லி சென்றிருக்கின்றார். ஆமாம், முதல் பாடல் என்ன நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பாடல்தான். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நீரிழையீர். நீராடுறது போல கண்ணனை சேவிக்கிறது மிகவும் எளிமையானதுன்னு தான் ஆண்டாள் நமக்கு சொல்லி தராங்க. கண்ணனை அடைகிறதுக்காக நீங்க பாவை விரதம் ஏற்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோல சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே கேளுங்க. நீங்க முதல்ல செய்ய வேண்டியது விடியற்காலை நேரம் தூங்காம எழும்பணும். 4 முதல் 5 மணிக்குள்ளாக எழும்பி முதல் வேலையா உடல் சுத்தம் பண்ண குளிக்கணும். குளித்து முடித்து வீட்டு முற்றத்துல அரிசி மாவால கண்ணனை வரவேற்க கோலமிட வேண்டும். வண்ணப்பொடி இடவே கூடாது. எறும்பு போன்ற ஜீவராசிகளுக்கு உணவளிக்கத்தான் நாம கோலமே போடுறது. அதனால இந்த கண்டிஷனை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அப்புறமா கிருஷ்ண பகவானுக்கான பூஜையை செய்யுங்க. பூஜைன்னா பயந்துராதீங்க. அன்போடு இலையோ பூவோ பழமோ தீர்த்தமோ கண்ணனுக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. அன்போட நீங்க கொடுத்தா கண்ணன் கண்டிப்பா ஏத்துப்பாரு. அதுக்கு அப்புறமா ஆண்டாள் தந்த பொக்கிஷமான திருப்பாவைய வாய் விட்டு பாடுங்க. கண்ணனும் செவியார உங்கள் குரலை கேட்கட்டுமே. கண்ணனும் இதற்காகத்தான் ஒரு வருட காலமாக காத்து கொண்டிருப்பான். நிறைய ஊர்ல மார்கழி மாதம் காலையில திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பாராயணம் நடக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறவங்க அதை தவற விடாம பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போய் திருப்பாவை பாராயணம் பண்ணுங்க. பக்தர்களுடைய சாநித்தியம் கிடைப்பது ரொம்பவே பெரிய பேரு. அதை மிஸ் பண்ணிராதீங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அதிக நாம ஜபம் சொல்லுங்க. இந்த நேரத்துல திருப்பாவை மட்டும் இல்லாம பகவத்கீதை படிக்கலாம், ஆழ்வார்களின் மற்ற பாசுரங்கள் படிக்கலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம், இன்னும் கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட பல நூல்களை படிக்கலாம். திருப்பாவை புக்கெல்லாம் படிக்க முடியாதுன்னு மட்டும் யாருமே சொல்லாதீங்க. கூகுள்ல எல்லா பாடல்களும் விளக்கத்தோடயே கொடுத்திருக்காங்க. கொஞ்சம் தேடி படியுங்க. தேடினாதானே கண்ணனு நமக்கு கிடைப்பான். இனி நாம இந்த மார்கழி மாதத்துல கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களா ஆண்டாளும் கண்டிஷன் போட்டு ரெண்டாவது பாசுரத்துல சொல்றாங்க. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோ மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரம் பாவாய். முதல் விஷயமா கண்ண பரமாத்மாவை துதித்து பாடணும். அதுக்கப்புறமா நெய் பால் போன்ற விஷயங்களை ஒதுக்கணும். நெய் பால் எல்லாம் மார்கழி மாதம் கண்டிப்பாவே நிப்பாட்டிருங்க. மார்கழி மாதம் பனி மாதம். இந்த நேரத்துல நெய் பால் எல்லாம் சாப்பிட்டா இன்னும் சளிதான் பிடிக்கும். அதனாலேயே ஆண்டாள் முன்ஜாக்கிரதையா புஷ்டி தரக்கூடிய நெய் பால் உண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அதிகாலையில எழுந்து நீராடணும். கண்ணுக்கு மை எழுத மாட்டோம்னு சொல்றாங்க. அலங்காரம் பண்ணி நம்முடைய நேரத்தை வீணாக்க கூடாது. பரமனை துதித்து பாடுறதுலதான் இந்த மார்கழி மாதத்தை நாம செலவிடணும். மலரிட்டு நாம் முடியும். நாம பூ சூடியாச்சுனாலே தனி ஒரு அலங்கார கலை வந்துடும். இந்த அலங்காரத்தையும் மார்கழி மாதம் தியாகம் பண்ணி பகவானுக்காக கொடுக்கணும். கண்ணனே வந்து பூ வைக்கட்டுமே என்று கண்ணனுக்காக நாம் இந்த பூவை ஒதுக்கியே வைக்கலாம். செய்யாதன செய்யோம். எந்த விஷயம்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த விஷயங்களை நாம செய்யவே கூடாது. தீக்குறளை சென்றோதும். மற்றவங்களை பற்றி குறை சொல்லவோ கோல் சொல்லவோ கூடாது. அது இப்ப மட்டும் கிடையாதுங்க, எல்லா நேரத்திலயும் நாம கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். மத்தவங்களை பத்தி புரணி பேசாம இருந்தாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறமா ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மார்கழி மாதம் யாராவது பிச்சை தான்னு கை நீட்டி கேக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யோசிக்காம தானம் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு தானம் பண்றது நமக்கு தான் புண்ணியத்தை தரும். ஒருத்தங்க வாய் திறந்து கேக்குறாங்க அப்படின்னா தயங்காம கொடுங்க. உங்களால முடிஞ்ச சேவைகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க. இது எல்லாம் தான் மார்கழியில கடைபிடிக்க ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப கண்டிப்பான விரத கோட்பாடுகளை எல்லாம் நம்ம ஆண்டாள் சொல்லி தரல. கண்ணன் அடையிறதுக்கான எளிதான வழிமுறைகளை தான் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்களை கூட நம்ம செய்யலைன்னா கண்ணனை அடைய முடியுமா? அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இப்ப அலங்காரம் பண்ணக்கூடாதா, பூ வைக்க கூடாதா, கொண்ட போடக்கூடாதான்னு நீங்க கேட்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாம வெளியே தங்கி படிக்கிறோம், வெளியே ஆபீஸுக்கெல்லாம் போயிட்டு தான் வருவோம், காலேஜுக்கு போவோம், ஸ்கூலுக்கு போவோம். இந்த இடத்துல ஒரு யூனிஃபார்ம் ட்ரெஸ் கோடை நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். அதை நம்மளால நிப்பாட்ட முடியாது. ஆனா அலங்காரத்துக்காக அதிக நேரத்தை செலவிட வேண்டாம். புத்தாடைகளை இந்த மார்கழி மாதத்துல ஒதுக்கியே வச்சிருங்க. தை மாசத்துல இருந்து எப்போதும் போல நீங்க சிறப்பா கிளம்பி போலாம். இது விரதம் இருக்கவங்களுக்கான ஒரு கட்டுப்பாடுதான். சரி, ஏன் மார்கழி மாதத்துல மட்டும் இந்த பாவை விரதத்தை செய்யறோம் அப்படின்னா அதுக்கும் சில விஷயங்கள் இருக்கு. நம்முடைய ஒரு வருட காலத்தை உத்தராயணம் மற்றும் தட்சிணாயன காலம்னு ரெண்டு வகையா பிரிப்பாங்க. நம்முடைய ஒரு வருட காலம் தேவர்களுக்கு ஒரு நாள், நம்முடைய ஒரு மாதம் தேவர்களுக்கு 2 மணி நேரமாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்முடைய மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரமாக இருக்கின்றது. நம்முடைய மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை 4 முதல் 6 மணி வரையிலான நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்துல தேவர்கள் பகவானை பூஜிப்பாங்க. பகவானை பூஜிக்கும் போதுதான் திருப்பள்ளி எழுச்சி பாடுவாங்க.
விஷ்ணு கோவில்லையும் சிவன் கோயில்கள்லையும் திருப்பள்ளி எழுச்சி கண்டிப்பா பாடுவாங்க. விஷ்ணு ஆலயங்கள்ல திருப்பாவை பாடுறாங்க அப்படின்னா சிவன் ஆலயங்கள்ல திருவெம்பாவை பாசுரங்களை பாடுவாங்க. இந்த நேரத்துல தேவர்கள் இறைவனை பூஜிக்கிறாங்க இல்லையா? இந்த நேரத்துல நாமளும் பகவானை பூஜிக்கும் போது அதிகப்படியான சக்தியும் ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். பகவானிடம் இந்த நேரத்துல நாம ஒரு வேண்டுதல் வைத்தால் கூட நிச்சயம் அது நிறைவேறும். இந்த காலை நேரம் வேறு பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல நாம எந்த விஷயங்கள் படித்தாலும் கேட்டாலும் மற்றவர்களுக்கு சொல்லி தந்தாலும் பகவானை துதித்தாலும் அனைத்தும் வெற்றிகரமாகவே முடியும். இனி இந்த மார்கழி மாதத்துல நான்வெஜ் சாப்பிடவே கூடாது, அசைவ உணவு எடுத்துக்கொள்ளவே கூடாது, உடலுறவும் இந்த நேரத்தில் வைத்துக் கொள்ள கூடாது. இனி விரதம் இருக்கிறவங்க சூரிய உதயம் முதல் அஸ்தமனம் வரை உணவு உண்ணாமலும் விரதம் கடைபிடிக்கலாம். அது முடியாதவங்க சாத்வீகமான உணவுகளை எப்போதும் போல எடுத்துக்கலாம். இதை நிறைய பேரு கன்னி பெண்களுக்கான விரதம்னு மட்டுமே சொல்லலாம். ஆனா திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் மட்டும் இல்ல, திருமணம் ஆனவங்க ஆண்கள் பெண்கள்னு எல்லாருமே பாவை விரதத்தை கடைபிடிக்கலாம். பகவானை அடையிறதுக்கு எந்த விஷயங்களுமே தடையா இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். பெண்கள் பீரியட்ஸ் ஆகிட்டாலும் பயப்படாம எப்போதும் போல கண்ணனுக்கான சேவையை செய்யுங்க. பெண்மையை தந்ததும் பகவானே. பீரியட்ஸ் முடிஞ்சாலும் அது நம்ம உடலுக்குள்ளதானே இருக்கும். இந்த நேரத்துல பெண்கள் உடலுக்கு ஓய்வு தேவை. அதனாலதான் ஒதுங்கி இருக்க சொன்னாங்களே தவிர பக்திக்கு எந்த தடையும் கிடையாது. பகவானுடைய நாமம் செல்வதற்கு எந்த தடையுமே இல்லை. அதே போல பகவானை சேவிக்கவும் எந்த தடையும் இல்லை. இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இனி இந்த விரதத்தை எப்போது முடிக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். மார்கழி 27வது நாள் கூடாரவல்லி நோன்போடு முடியும் மார்கழி பாவை விரதம். இதைத்தான் ஆண்டாள் 27வது பாசுரத்துல சொல்லியிருப்பாங்க. கூடாரவல்லி பத்தி ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்ல சொல்லியிருப்போம். இந்த 27ஆம் தேதி வரும்போதுமே நாம சொல்லலாம். இந்த பாவை நோன்பு முடிக்கக்கூடிய நாள் மார்கழி 27வது நாளான ஜனவரி 11ஆம் தேதி. இந்த நாள்ல நோன்பு முடித்தாலுமே தொடர்ந்து 28, 29வது மார்கழி நாள்லே கோவிலுக்கு போய் கண்ணனை சேவிக்கணும். அன்னைக்கு அலங்காரம் பண்ணிட்டு பகவான சந்நிதி போய் தரிசிக்கணும். தொடர்ந்து 28, 29வது மார்கழி நாளுமே நாம பகவானுக்குரிய பாடல்களை பாடணும், திருப்பாவையும் படிக்கணும். ஆண்டாள் பொக்கிஷமா நமக்கு 30 பாடல்களை தந்திருக்காங்க. வேற எதுவும் படிக்கலைனாலும் இந்த 30 பாசுரங்களை படிச்சே நாம பகவானை அடையலாம். அதற்கான ஒரு எளிய வழிமுறையை தான் ஆண்டாள் நமக்கு தந்திருக்காங்க. நாம மார்கழி மாதத்துல கோலம் போட சொல்லியிருக்கோம். முன்னாடி விளக்கத்துல கோலத்துக்கு மேல பரங்கி பூ வைப்பாங்க. பரங்கி பூன்னு சொல்லுவாங்க, பூசணி பூன்னு சொல்லுவாங்க. ஆனா பரங்கிக்காயும் பூசணிக்காயும் ரெண்டும் வேற வேற. வெள்ளை பூசணிக்காய் தான் பரங்கிக்காய்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் வெள்ளை பூசணி இருக்கக்கூடிய பரங்கி பூவை தான் வீட்டு முற்றத்துல போடுற கோலத்துல வைப்பாங்க. மார்கழி மாதம் எல்லா ஊர்லயும் பஜனைகள் நடக்கும். அந்த காலத்துல பெண்கள் அவ்வளவா வெளியே போக மாட்டாங்க. ஒரு வீட்டுல கன்னி பொண்ணு கல்யாணத்துக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுலதான் கோலத்துக்கு நடுவுல சாணம் வைத்து அதுல பரங்கி பூவை வைப்பாங்க. மார்கழி பஜனைக்கு வரவங்க அந்த வீட்டுல பரங்கி பூ இருந்தா நோட் பண்ணி வைப்பாங்க. தை மாசம் ஆரம்பிச்சதுமே கல்யாணம் பேசி முடிச்சிடணும் அப்படின்னு. அன்னைக்குள்ள ஒரு மேட்ரிமோனி சம்பவமா தான் இந்த பரங்கி பூ நிகழ்ச்சி நடந்திருக்கு.
அப்படியே மார்கழி மாசம் பகவான் சேவைக்காக கொடுத்துட்டு தை மாசத்துல ஒரே கெட்டி மேளமா தான் இருக்கும். இப்பெல்லாம் பரங்கி பூ கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல. ஆனா பகவானுக்காக நாம கிடைக்கக்கூடிய பூவை பகவானுக்கு வைக்கலாம், கோலத்திலையும் நாம போடலாம். இனி இந்த மார்கழி மாதம்தான் மகாபாரத யுத்தம் நடந்த மாதமும். பகவான் அர்ஜுனருக்கு கீதை உபதேசித்ததும் இதே மாதம்தான். வைகுண்ட ஏகாதசி வரக்கூடியதும் இதே மார்கழி மாதம். சோ இந்த மார்கழி பாவை நோன்பு இருக்கிறதுனால எனக்கு என்ன நன்மை அப்படின்னு நீங்க யோசிக்கலாம்ல. அந்த நன்மைகளையும் சொல்றேன் கேளுங்க. இந்த பாவை விரதத்தை, மார்கழி மாத விரதத்தை நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா நிச்சயம் கண்ணனை அடையலாம். சிவபெருமானுக்குரிய திருவெம்பாவை பாடல்களை படித்தால் சிவனடியார்களை அடையலாம் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை சொல்லியிருப்பாங்க. இதுவே திருப்பாவையை படித்து கண்ணனை வழிபட்டா நாம கண்ணனையே அடையலாம். அதுதான் இதுல உள்ள ஸ்பெஷாலிட்டி. இன்னும் இந்த விரதம் ஏற்கிறவங்க நல்ல கணவனை வாழ்க்கை துணையா அடைவாங்க. குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கவங்க அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். நல்ல ஞானம் கிடைக்கும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல் புத்தியும் தெளிவான சிந்தனையும் கிடைக்கும். பகவானிடம் கொண்ட பக்தி எண்ணம் எப்போதுமே மாறவே மாறாது. பலனை எதிர்பார்த்து நாம பண்ண மாட்டோம்னு உங்களுக்கே தெரியும். அதனால பகவானுக்காக இந்த விரதத்தை கடைபிடியுங்க. இனி இந்த நோன்பை கடைபிடிக்க வீட்டுல விடலைன்னா என்ன பண்றது அப்படின்னு பல பேர் கொஸ்டின் கேட்க ரெடியாவே இருப்பீங்க. அவங்களுக்கான பதில், உங்க வீட்டுல உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தையோ எதையாவது செய்யறாங்க அப்படின்னா அதை எதிர்த்து எப்படி பண்ணலான்னு நீங்க பல பிளான்ஸ வச்சிருப்பீங்க. ஸ்கூல்ல இருந்து ஒரு இடத்துக்கு போகாதேன்னு சொன்னா உங்க வீட்டுக்கு தெரியாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடவே போயிட்டு வந்துருவீங்க. அப்படிப்பட்ட பல சூழ்ச்சிகரமான ஐடியாஸ் எல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நானும் அந்த ஸ்டேஜை தாண்டி வந்தவதான். அதனால இந்த பாவை விரதத்தை தடுக்கிறாங்க, பகவானை சேவிக்க விடல அப்படிங்கறதெல்லாம் ஒரு காரணமாவே என்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை தான் அடிக்கடி பதிவு பண்றீங்க. பகவானை வழிபடக்கூடியதை யாருமே தடுக்க முடியாது. உங்க மனசுல இருக்க பகவானை யாராலையும் அழிக்க முடியுமா? முடியாது தானே. அதனால அதை ஞாபகம் வைத்து எப்போதும் போல பகவானுக்கான சேவைகளை செய்யுங்க. முக்கியமா திருப்பாவை பாசுரத்தை படியுங்க. காலையில எழும்பி குளிக்கிறதுக்கு பல பேருக்கு கஷ்டமா இருக்கலாம். நிறைய பேருக்கு கோல்டு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்பாங்க. மார்கழி மாசம் கண்டிப்பா எல்லாருமே தலைக்கு குளிக்க தான் சொல்வாங்க. தலைக்கு குளிக்காம அட்லீஸ்ட் உடம்பையாவது கழுவிக்கோங்க. பல பேர் அது கூட கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் தண்ணி காட்டுற பல ஜீவராசிகள் இருக்கிறாங்க. ஒன்னு சொல்ல போனா நான் இருக்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டம். இங்க காலையில கண்டிப்பா தலைக்கு குளிச்சிருவாங்க. அது பொதுவா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய வழக்கம். மற்ற மாவட்டத்துல இருக்கவங்க கூட பழகும் போதுதான் தெரியுது அவங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் தலைக்கு தண்ணியே காட்டுவாங்கன்னு. அட்லீஸ்ட் இந்த ஒரு மார்கழி மாதமாவது ஒரு குளித்து பகவானை செய்வீங்க. இனி நம்ம நெய் உண்ணும் பால் உண்ணும்னு சொல்லியிருக்கோம். கோவில்ல பிரசாதம் பாலாகவே தந்தா என்ன பண்றதுன்னு கேட்கலாம். கோவில்ல தரக்கூடிய பிரசாதம் பகவான் கிட்ட இருந்து தர மாதிரி பகவான் தரக்கூடிய அந்த பிரசாதத்தை மட்டும் ஏற்கலாம். அதுக்காக சட்டி சட்டியா பாலை குடிக்கணும்னு நான் சொல்லல. கொஞ்சமா தான் பிரசாதம் தருவாங்க, அதை நீங்க தாராளமா சாப்பிட்டுக்கலாம். சரி, எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு இருக்கிறவங்க கவலையே படாதீங்க.
அட்லீஸ்ட் Thiruppavai 30 பாடல்களையும் தினமும் பாராயணம் பண்ணுங்க. அது கூட முடியாதுன்னு நீங்க யாருமே சொல்ல முடியாது. உங்க டிராவல்லையோ படிக்கிற டைம்ல எந்த டைம் வேணாலும் நம்மளால படிக்க முடியும். ஸோ அந்த வேலையாவது செய்யுங்க. இந்த பாவை நோன்பை நோற்றுதான் கோபியர்கள் அன்னைக்கு கண்ணனை அடைஞ்சாங்க. அதையே கடைபிடித்து ஆண்டாளும் கண்ணனை அடைஞ்சாங்க. மார்கழி மாதம் பாவை நோன்பை ஏற்ற ஆண்டாள் அடுத்த பங்குனி மாதமே அரங்கனுடைய திருவடியை அடைந்து விட்டார். அதனால என்னைக்கா இருந்தாலும் நாம பகவானுடைய திருவடியை இந்த பாவை நோன்பு இருக்கிறவங்க கண்டிப்பா அடைவாங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆண்டாள் காட்டிய வழியில தான் நாமளும் பயணிக்கிறோம். ஆண்டாள் அளித்த திருப்பாவையில மொத்தம் 30 பாடல்கள் இருக்கு. இதில் முதல் 5 பாடல்களும் பாவை நோன்பின் சிறப்பை பத்தி எடுத்துரைக்குது. 6 முதல் 15 வரையுள்ள 10 பாடல்கள் இரண்டாவது பகுதியாக இருக்கின்றது. இவை உறங்குகின்ற தோழிமார்களை ஆண்டாள் எழுப்புவதாக அமைந்திருக்கின்றது. அது அடியார்களை அழைப்பதாகவே ஆண்டாள் பாடியிருக்கின்றார். திருப்பாவையின் மூன்றாவது பகுதியான பாடல் 16 முதல் 21 வரை உள்ளவை கோயில் காப்பவன், வாயில் காப்பவன், நந்தகோபன், யசோதை, நப்பின்னை, கண்ணன், பலராமன் ஆகியோரை துயில் எழுப்புவதாக அமைந்திருக்கின்றது. 22 முதல் 25 வரை உள்ள பாடல்கள் கண்ணனை எழுப்பி அப்புறம் கண்ணனுடைய அருள் பார்வையை வேண்டி நிற்பதாக அமைந்திருக்கின்றது. 26 முதல் 29 வரை உள்ள பாடல்கள் நாம் நமக்கு என்ன தேவையோ அதை கண்ணனிடம் வேண்டுபவதாகவும் கண்ணன் அதை கேட்டுக்கொண்டிருப்பதாகவும் அமைந்திருக்கின்றது. 30வது பாடல் திருப்பாவை பாடுவதால் கண்ணனை அடைவோம் என்ற நம்பிக்கையை நமக்கு ஊட்டுகின்றது. இதுவரைக்கும் நோன்பு இருக்காதவங்களும் இந்த முறை நோன்பு இருக்க முயற்சி செய்யுங்க. இந்த பாவை நோன்பினால குற்றமற்ற விரும்பிய கணவரை கன்னி பெண்கள் அடைவாங்க. அதுக்கு நானும் ஒரு சாட்சியாக இருக்கின்றேன். கிருஷ்ண பகவானுடைய அருளால எனக்கும் திருமணம் ஆகிருச்சு. எனக்கு ஏற்ற ஒரு கிருஷ்ண பக்தரையே தான் பகவான் எனக்கு தந்திருக்காங்க. எப்படி இது நாள் வரைக்கும் கிருஷ்ண பக்தியில இருந்தேனோ அதை விட அதிகமாகவே கிருஷ்ண பகவானுடைய பக்தியில மூழ்கிறதுக்கு என்னுடைய இல்லற வாழ்க்கையை அமைந்திருக்கின்றது. அதுவும் இந்த பாவை நோன்பினால் கிருஷ்ணர் கொடுத்த பாக்கியம்தான். இதுல இன்னும் என்ன ஸ்பெஷல்னா, நம்ம ஆண்டாள் பிறந்த ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நான் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்து, அதுவும் நான் பெற்ற இன்பமே. அது கண்ணன் கொடுத்த பரிசுதான். கண்ணன் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய போறான் அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா கண்ணனை கெட்டியா புடிச்சுக்கோங்க. கண்ணனை எல்லாவற்றையும் பார்த்துப்பான். உயிருக்கே ஆபத்து வந்தாலும் உங்களை எந்த சூழ்ச்சி வலையில வீழ்த்த முயற்சித்தாலும் கண்ணன் கைவிட மாட்டான். ஏதாவது ரூபத்துல மாறி வேடத்துல மாறி வந்தாவது கண்ணன் காப்பான். அது என்னைக்குமே பொய் கிடையாது. நம்பினவங்களை கண்ணன் சோதிப்பான், ஆனா என்னைக்கு கைவிட மாட்டான். அதை நம்புங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நிறைய கொஸ்டினுக்கான ஆன்சரை இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா Suma krish Instagram ஐடியில காண்டாக்ட் பண்ணுங்க. sumarishi98@gmail.com அப்படிங்கிற மெயிலுக்கு நீங்க மெயில் பண்ணலாம். சரியான சந்தேகமா இருந்தா நான் சரியான பதிலை கண்டிப்பா தேடி உங்களுக்கு கொடுக்கிறேன். அப்படி இந்த வீடியோல சொல்லப்பட்ட தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா, பயனுள்ளதா இருந்துச்சுல்ல, கண்டிப்பா பயனுள்ளதாவே இருக்கும். அதனால இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கிருஷ்ண பக்தர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே மார்கழி மாதம் பகவானை சேவிக்க தயாரா இருப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா, ராதே கிருஷ்ணா.